கன்னிராசி கன்னிலக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் 2025 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சூரியன் காலபுருஷ தத்துவத்தில் மேஷம் ராசிக்குள் நுழைந்து உச்சம் பெறுவதன் காரணமாக ஏற்படக்கூடிய பிரம்மாண்டமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற புதனுக்கு நட்புகிரகமாக இருக்கின்ற சூரியன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு அதிபதியாக இருந்து உங்களுக்கு விரயாதிபதியாக திகழ்கிறார். என்பது மட்டுமில்லாமல் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறார். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சூரியன் நுழைந்து உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் சூரியன் ஜென்மராசி ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானம் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானம் போன்ற இடங்களில் பயணிக்கும்போது சற்று சாதகமான சூழ்நிலை இல்லைதானென்றாலும் இந்த தருணத்தில் சூரியன் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்ற நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் அஷ்டம சூரியனாக இருந்தாலும் உச்சம் பெற்ற சூரியனாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய கடினமான உழைப்புகளுக்கு ஏற்ற சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே எளிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகத்தை உங்களுக்கு விரயாதிபதியாக இருக்கின்ற சூரியன் அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்திற்குள் உச்சம் பெறுவதன் காரணமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் சூரியன் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் மிகவும் பலமாக வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்காலத்தை வசந்தகாலமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. சூரியன் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு வாக்குஸ்தானத்தை பார்வையிடுவதால் உங்களுடைய பேச்சுத்திறமை அதிகரிக்கும். நீங்கள் கொடுத்த வாக்கை எளிதாக காப்பாற்றுவதற்கான வசதி வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளில் இருந்து கொண்டிருந்த தடைகள் தாமதங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் என அனைத்தும் விலகி சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் இனிமையையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை உச்சம் பெற்று இரண்டாம் இடத்தை பார்த்து பலப்படுத்தக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த உயர் பதவிகள் உயர் பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். உங்களுடைய குடும்பத்தில் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக சுபவிசேஷங்கள் மிகச்சிறப்பாக நடந்தேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய வியாபாரம் உத்தியோகம் தொழில் போன்றவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் லாபங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் இனிதாக நிறைய கிடைக்கிறது.
இந்த காலகட்டத்தில் நாடுமாறுதல், இடம் மாறுதல், ஊர் மாறுதல், மாநில மாறுதல் என பல்வேறு விதங்களான மாறுதல்களை எளிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அது உங்களுக்கு அனுகூல பலன்களையும் ஆதாயங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். நல்லபல பணிகளை இந்த காலகட்டத்தில் செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் முன்வந்து பல பணிகளை மிகச் சிறப்பாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து வெற்றிமேல் வெற்றிகளை காண்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்கள் உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய உங்களுடைய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகளை குறைத்து அவற்றை சுப செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சூரியன் அமர்ந்திருந்தாலும் பிரம்மாண்டமான கிரகங்களாக கருதக்கூடிய குரு மற்றும் சனி உங்களுக்கு சுபபலம் பெற்று சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எல்லாவிதமான பணிகளையும் மிகச்சிறப்பாக செய்து முடிப்பதற்கான சூழ்நிலைகள் நிச்சயமாகவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் அள்ளிக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் இனிமையையும் மன நிம்மதியையும் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கிக் கொடுக்கிறது. வியாபாரம், உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான முன்னேற்ற யோகங்கள் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் வாடிக்கையாளர்கள், பங்குதாரர்களின் உங்களுடைய உடன்பிறப்புகளின் ஆதரவாலும் அனுகூலத்தாலும் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளை மிகச் சிறப்பாக செய்து முடித்து மனமகிழ்ச்சி மனநிம்மதி பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது. பூர்வீக சொத்துக்களில் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சுமூகமாக தீர்வு காணப்படும். என்பது மட்டுமில்லாமல் அது உங்களுக்கு லாபகரமாக சாதகமாக அமையும் என்பதை உங்களுக்கு விரையாதிபதியாக இருக்கின்ற சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டு இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் உறுதி செய்கிறார். உங்களுடைய உத்தியோகத்தில் உயர் பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிகாரமும் ஆளுமையும் பெற்ற சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே உயர் பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நன்மைகளும் முன்னேற்றங்களும் அதிகாரமும் நிறைந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து உங்களை வந்து சேரும். இந்த தருணங்களில் உங்களுக்கு பல்வேறு விதங்களான விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த முடிவுகளை எடுக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். குடும்பத்திலும் வியாபாரம், தொழில், உத்தியோகம், அரசியல், கலைத்துறை என எப்படிப்பட்ட பணியாக இருந்தாலும் அதில் முதல்தர முடிவுகளை சிறப்பாக எடுக்கக்கூடிய அருமையான வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாகவே சூரியனின் அமைப்பு காரணமாக கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு.
உங்களுடைய குடும்ப வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கருத்தில் கொண்டு இந்த நேரத்தில் பெருங்கொண்ட பணத்தொகையை செலவு செய்தாலும் அதன் மூலமாக பல்வேறு விதங்களான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் கண்டிப்பாகவே உடைத்தெறிய முடியும். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் மறையும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் அரசியல் துறை கலைத்துறையில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் மேலோங்கும். கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். புதிய கடன்கள் வாங்குவதற்கான அவசியம் இருக்காது. அது மட்டுமில்லாமல் பழைய கடன்களை அடைத்து மன நிம்மதி பெருமூச்சுவிட்டு சந்தோஷம் அடைய முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடன் வாங்காமலேயே பல்வேறு விதங்களான காரியங்களை மிகச் சிறப்பாக சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் நிறைந்து திருப்திகரமாக செய்து முடிக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் அவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து சந்திக்க முடியும். இதுவரையில் வாடகை கட்டிடத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை நடத்திக் கொண்டிருப்பவர்களுக்கு சொந்த கட்டிடத்தில் மாற்றுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான அதிரடியான முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றிமேல் வெற்றிகள் எளிதாக உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு புதிய வழக்குகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அது மட்டுமில்லாமல் பழைய வழக்குகள் ஏதேனுமிருந்து கொண்டிருந்தால் அவற்றில் நல்ல தீர்வு கிடைத்து அது உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் கூட அவற்றை சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை சூரியன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய வீண் விரய செலவுகளை உங்களுடைய மனமகிழ்ச்சி சந்தோஷமடையக்கூடிய விதத்தில் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். இன்பச் சுற்றுலாக்கள் ஆன்மீகச் சுற்றுலாக்கள் செல்லுதல் போன்றவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் இனிமைகளையும் வாரி வழங்கக்கூடிய யோகங்களை கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியன் இந்த தருணத்தில் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் சிறப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே மன நிம்மதியோடு புத்துணர்ச்சியோடு பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. சூரியன் இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அங்கு உச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்கு குடும்பஸ்தானத்தை பலமாக பார்வையிட்டு பலப்படுத்துவதால் நிச்சயமாகவே சற்று அலைச்சல்கள் சிரமங்கள் இருந்தாலும் கூட அதன் காரணமாக பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைந்து சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாகவே உருவாகிறது. இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய உடல்நலம் ரீதியாக விழிப்புணர்வுடன் இருந்தால் உங்களுக்கு விரையாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியன் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை பலமாக பார்க்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய உடல் நலத்தில் ஏற்படக்கூடிய கோளாறுகள் அனைத்தையும் துரத்தேடிக்க முடியும்.
உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடன் இருந்தால் மிகப்பெரிய அளவிலான உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த தொந்தரவுகளை கண்டிப்பாக தவிர்க்க முடியும். உஷ்ணகிரகமாக இருக்கின்ற சூரியன் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உணவு உட்கொள்ளும்போது கட்டுப்பாட்டுடன் இருப்பது நல்லது என்பதை சூரியன் உங்களுக்கு அறிவுறுத்துகிறார். இந்த காலகட்டங்களில் வெளியில் உணவு உண்பதை தவிர்ப்பது நல்லது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சந்திக்கக்கூடிய விதத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று கையாளுவதை தவிர்ப்பதால் தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்த காரியங்களை கூட நிறைந்த வெற்றிகளையும் முன்னேற்றயோகங்களையும் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் நல்ல முடிவுகளை எடுக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் கூட அவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ளும்போது உங்களுடைய எதிர்கால நன்மைகளை சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை கன்னிராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்ததாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் தினமும் காலையிலெழுந்து சூரியன் உதிக்கும்போது சூரிய பகவானை நமஸ்காரம் செய்யுங்கள். இவ்வாறாக சூரியனை வழிபடுவதன் மூலமாக உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் புத்துணர்ச்சி பெறுவது மட்டுமல்லாமல் தைரியமும் தன்னம்பிக்கையும் உத்வேகமும் உற்சாகமும் அதிகரிப்பதால் பல்வேறு விதங்களான பணிகளை சிறப்பாக செய்து முடித்து பிரம்மாண்டமான முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிறைந்து பெற முடியும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.